ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையான வியூ பாயிண்ட்டு. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது கஷ்டப்பட்டு இந்த மலையை ஏறி பாருங்க, நிச்சயமாக பலன் கிடைக்கும். அப்படி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? பருவதமலைக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலோட சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவ்வளோ தூரம் மேலே கஷ்டப்பட்டு ஏறி வந்ததற்கு கருவறையில் இருக்கிற சிவபெருமானுக்கு உங்கள் கைகளால் நீங்களே அபிஷேகம் பண்ணலாம். வாங்க நம்மளுடைய பருவதமலை விழாக பார்க்கலாம். Welcome to our channel. முதல்ல நம்ம இந்த கோயிலை பத்தி தெரிஞ்சுக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கலசப்பாக்கம் வட்டத்தில் கடலாடி மற்றும் தென்மாதிமங்கலம் கிராமங்களை ஒட்டிய சுமார் ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் பரப்பளவில் உள்ளதுதான் இந்த பருவதமலை. இந்த கோவிலுக்கு கடலாடி மற்றும் தென்மாதிமங்கலம் வழியாக இரண்டு வழிகளிலும் செல்லலாம். இந்த கோவிலை சென்று சேர நாம் மலைப்பாதையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் நடக்க வேண்டும். அதாவது நாலாயிரத்தி ஐநூத்தி அறுபது அடி உயரம். செங்குத்தான இந்த மலையில் ஏழு கிலோமீட்டர் தூரம் நடப்பது என்பது இறைவன் அருள் இருந்தால் மட்டுமே சாத்தியம். யாருக்கும் கிடைக்காத பல அற்புத மூலிகைகள் இந்த மலையில் இருக்கின்றன. அடுத்து இந்த கோவிலோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, நந்தி தேவரை நாம இது வரைக்கும் சிவபெருமான் சன்னதியில் முன்னாடி தான் நம்ம பார்த்திருப்போம். ஆனால் ஒரு மலையே நந்தி வடிவில் இருந்து சிவனையும் பார்வதியும் சுமக்கிறது என்பது இந்த கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம். இங்க நம்ம போற வழியில ஒரு ஆஞ்சநேயர் கோவிலும் இருக்குது. ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கிட்டு போகும்போது அதிலிருந்து விழுந்த ஒரு பகுதி தான் பருவதமலைன்னு சொல்றாங்க. அதனாலதான் இங்க ஒரு ஆஞ்சநேயர் கோவிலை கட்டிட்டு இங்க இருந்து நம்ம நடக்க ஆரம்பிக்கிறோம். நாங்க வந்து நைட்ல நடக்க ஆரம்பிச்சதுனால என்னால முழு வீடியோ எடுக்க முடியல. இது மாதிரி இரவில் நடக்கும்போது இங்க வழியில எந்த லைட்டும் கிடையாது. அதனால நீங்க கண்டிப்பா போகும்போது டார்ச் லைட்டு கொண்டு போங்க. நாங்க ஏறி முடிக்கிறதுக்குள்ள நல்லா விடிஞ்சிடுச்சு. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறதுனால எங்களுக்கு அஞ்சு மணி நேரம் போல ஆச்சு. இந்த மலையை நம்ம ஒரு முறை ஏறி வந்தாலே நம் உடலில் உள்ள அனைத்து நோய்களும் தீரும்ன்றது ஐதீகம். நம் உடலில் உள்ள ஏழு சக்கரங்களில் கீழிருந்து மேலாக ஏழாவது சக்கரத்தை திறப்பதுதான் முக்தின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த ஆறு மலைகளை கடந்துதான் ஏழாவது மலையை அடைய முடியும். அதனால இந்த பருவதமலைக்கு வந்து போனவங்களுக்கும் முக்தி என்பது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஒன்று. இந்த மாதிரி சிவபெருமானுக்கு நம்ம கைகளாலே அபிஷேகம் பண்ற சிறப்பம்சம் வேற எந்த கோவில்களிலுமே கிடையாது. அதனால இது ரொம்ப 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 சிறப்பம்சம் வாய்ந்த கோவில்னு சொல்லலாம். நம்ம இவ்வளோ பெரிய மலை உச்சியில நிக்கிறோம்னு நினைக்கும் போதே ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. மனசுக்கு ஒரு அமைதியாகவும் இருக்கும். இங்க சைட்ல பாத்தீங்கன்னா ஒரு இடிதாங்கியும் வச்சிருக்காங்க. இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இங்க இடி இடிக்கும் போது ரொம்ப ஹெவியா இருக்குமா. அதாவது ஒலி ஒலி இடியும் மின்னலும் வந்து சிவனை வழிபடுவதாக ஐதீகம். சைட்ல பாருங்க, ஜவ்வாது மலையும் தெரியுது. பார்க்கவே ரொம்ப அற்புதமான காட்சி. அங்க கீழே இறங்கும் போது நல்ல வெயிலும் வந்துருச்சு. நாங்க நைட்ல ஏறுறதுனால எங்களுக்கு எந்தவித பயமும் இல்லாம ஏறிட்டோம். நீங்களும் ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறீங்கன்னா கண்டிப்பா நைட்ல ட்ரை பண்ணுங்க, பயம் இல்லாம ஏறிடுவீங்க. அப்புறம் மறக்காம நீங்க வரும்போதே தண்ணி பாட்டிலும் உணவுப் பொருட்களையும் கொண்டு வந்துருங்க. ஏன்னா இங்க நீங்க பகல்ல இறங்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். இங்கேயும் கடைகளும் இருக்குது, ஆனா கொஞ்சம் அதிகமா விலை கொடுத்து தான் வாங்கணும். இங்க நம்ம கடப்பாறை மலையை ஏறும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்தது, கடைசி மலையான ஏழாவது மலை. ஆனா இறங்கும் போதே எங்களுக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல, நாங்க ஈஸியா இறங்கிட்டோம். ஆனா நிஜமா பகல்ல பார்க்கும்போது தான் தெரியுது, நம்ம இவ்வளோ பெரிய அடி உயரத்துல எப்படிடா ஏறி வந்தோம், ஏ எப்படிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
ஆஹா, பாதையெல்லாம் பார்க்கும்போது பகல்ல தான் தெரியுது, இந்த பாதையில நம்ம கடந்து வந்தோமா அப்படின்ற மாதிரி நாங்க நினைச்சோம். ஆனா ஏறி வந்ததுக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு உண்டு. பாதை வந்து கரடு முரடா இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து தான் நம்ம இறங்கணும். இங்கு வந்து வழிபட்டால் அறம், பொருள், இன்பம், வீடு ஆகியவை ஒரே சமயத்தில் அமையும் என்று சிவபெருமானால் அருளப்பட்டுள்ளது. சிவபக்தர்கள் ஒரு முறை இந்த மலை சென்று வழிபட்டால் கைலாச மலைக்கு செல்லும் பலன் கிடைக்கும். மேலும் கைலாச மலைக்கு செல்வதற்கு முதல் படியாகவும் பருவதமலை ஏறுவது நன்மை பயக்கும். யாரும் வந்து போக முடியாத அடர் வனத்திலும் எந்த விதமான அச்சமும் இன்றி இம்மலையை ஏற முடியும். அமாவாசை இரவில் கூட இம்மலையை ஏறலாம். மேலும் இங்கு வந்து வழிமாறி செல்பவர்களை அங்குள்ள பைரவர்கள், அதாவது நாய்கள் வழிநடத்தி செல்வது என்பது அங்குள்ள ஐதீகமாகும். இங்கு ஒரு முறை சென்று வந்தால் கண்டிப்பாக பல முறை செல்வீர்கள் என்பதும் ஐதீகம். பாதி தூரம் இறங்கி வந்ததுக்கு அப்புறம் கீழே இருக்கிற சிவபெருமானுக்கு அபிஷேகமும் பண்ணிட்டு நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து வழிபாடும் செய்துட்டு வந்தோம். இப்ப மேல இருந்து கீழே இறங்கி வந்து படிக்கட்டையும் அடைஞ்சாச்சு. ஆயிரத்தி இருநூத்தி அறுபது படிக்கட்டு இறங்கி ஆகணும். வெயிலா இருக்கிறதுனால நாங்க கொஞ்சம் சிறிது நேரம் ஓய்வு எடுத்து தான் இறங்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா கீழே ஒரு சிவபெருமான் கோயில் இருக்கும். அங்க வந்து தரிசனமும் செய்துட்டு பக்கத்துல ஒரு ஆசிரமம் இருக்கும். இங்க நீங்க எப்ப வந்தாலும் அன்னதானம் நடைபெறும். நீங்க பசியோட இருக்கிறவங்க கண்டிப்பா இங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க. என்னுடைய பருவதமலை பயணம் சிறப்பாகவே முடிந்தது. எங்களுடைய பயணம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அப்புறம் மறந்துடாதீங்க, கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நாளாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ஹாய், ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay, thank you friends, thank you for வாட்சிங்.